Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான tips வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பித்தளை பாத்திரங்கள், பூஜை ஜாமான்கள் எல்லாமே என்ன தான் நம்ம எலுமிச்சம்பழ சாறு புளியும் வச்சு உப்பில் வச்சு தேய்ச்சா கூட ரொம்ப அழுத்தி தேய்க்கணுங்க. கஷ்டப்பட்டு தேய்ச்சா மட்டும் தான் ஒரு அளவுக்காவது பிரைட் ஆகுங்க. ஆனால் இனிமேல் இவ்வளோ கை வலிக்க கஷ்டப்பட்டு தேய்க்காமல் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா போதுங்க. அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். ஒரு மேஜிக் மாதிரி க்ளீன் ஆகுங்க. அதுக்கு என்னென்ன பொருள் வந்து சேர்த்தலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுடுதண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சு சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலே உள்ளே போட்டுருங்க. உங்களுடைய பொருள் எவ்வளவு இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க. நிறைய பூஜை பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எலுமிச்சம்பழம் சேர்த்திக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பாத்திரங்கள் எல்லாத்தையும் உள்ளே போடணும். போட்டதுக்கப்புறமா சோடா உள்ளே போட்டுக்கலாங்க. சோடா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக க்ளீன் ஆகும். எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. அதே மாதிரி சோடா பூ போட்டுக்கோங்க. வேணுன்னா ரொம்ப எண்ணெய் பசையாக இருந்துச்சுன்னா ஏதாவது வந்து லிக்விட் சேர்த்திக்கலாங்க. விம் ஜெல்லோ இல்லை வேறு ஏதாவது க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட் கூட உள்ளே சேர்த்திக்கலாம். ஷாம்பு அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. நான் கொஞ்சம் சோடா உப்பு மட்டும் அதிகமாக சேர்த்தி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறேன். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. மெயினாக வந்து அந்த தூபக்கல்ல உங்களுக்கு அந்த சாம்பிராணி பட்டு பட்டு உங்களுக்கு அப்படியே எண்ணெய் பிசையாக கருப்பாக இருக்குங்க. அது எல்லாமே இந்த மாதிரி ஊற வச்சு க்ளீன் பண்ணும்போது பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேங்க. நான் தேய்க்கவே இல்லை இன்னும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சுங்க. உள்ளெல்லாம் அவ்வளோ கரையாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா ஊறி போயிருச்சுங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகி தான் இருக்குது. கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து மங்கின கலரில் இருந்தது. இப்போ நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குங்க. இப்போ இதுக்கு அடுத்தது வந்து நார்மலாக நம்ம லிக்விட் தொட்டு தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பீதாம்பரி பவுட்ரு கூட லைட்டாக தொட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து சும்மா நார்மல் ஒரு சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். க்ளீனிங் யூஸ் பண்ணுற லிக்விட் யூஸ் பண்ணி நல்லா ஒரு தடவை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறோம். நம்ம நார்மலாக வந்து பாத்திரம்லாம் எப்படி கழுவுவோம், கிளாஸு அதே மாதிரி தட்டெல்லாம் எப்படி கழுவுவோம், அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்ச்சா போதுங்க. ஜஸ்ட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி ஒரு தடவை தேய்ச்சி விட்டால் போதும். நீங்கள் வந்து இது விளக்குங்கிறக்காக கலர் வரணும்னு அழுத்திலாம் தேய்க்க தேவையில்லைங்க. ஆல்ரெடி அதில் இருக்கிற எண்ணெய் பசை, அழுக்கு, அந்த மங்கின தன்மை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நல்லா பளிச்சுன்னு தாங்க இருக்குது. ஒரு தடவை சும்மா நீங்கள் ரஃப்பாக தேய்ச்சி விட்டு கழுவி எடுத்தாலே போதும். இது கை வலிக்கே கஷ்டப்பட்டு தேய்க்கவே வேணாங்க. ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு நார்மல் பாத்திரம்லாம் விளக்கி கழுவுற மாதிரி அந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். இப்போ இதே போலவே நான் ஃபுல்லாக பாத்திரத்தை வந்து தேய்ச்சி எடுத்துட்டேங்க. மெயினாக அந்த கருப்பு கருப்பாக ஏதாவது இடத்துல வந்து எண்ணெய் பசை மாதிரி ஒட்டி இருக்குது அப்படின்னா அது வந்து தண்ணியில் ஊறி நல்லாவே வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வருங்க. நீங்கள் அந்த இடத்துல மட்டும் ஏதாவது ஒரு குச்சியோ இல்லை வந்து நெகத்துலேயே கூட எடுத்து விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அது அப்படியே பத்து மாதிரி வந்துடும்.
இப்போ இதை வந்து நல்ல தண்ணியில் ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது என்னென்னா, உங்களுக்கு இந்த பொருள்லாம் எப்படி க்ளீன் பண்ணாலுமே ஒரு 2 நாளில் வந்து திருப்பி வந்து கலர் வந்து டல் ஆயிரும், மங்குன மாதிரி ஆயிருங்க. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை இந்த மாதிரி டேப் வாட்டரில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆரோ வாட்டரோ இல்லை வந்து நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணியில் வந்து ஒரு தடவை கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 2 வாரம் வரைக்குமே நல்லா பளிச்சுன்னு அதே கலரில் இருக்குங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி வந்து நல்ல தண்ணி அதிகமாக செலவாகுதுன்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு சொம்பில் எடுத்து கூட அந்த தண்ணீர் வந்து படுற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. பெரிய பாத்திரத்தில் நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்னா ஒரு 2 சொம்பு தண்ணியில் கூட இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா காய வச்சு ஒரு துணியில் தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. ஒரு வாரம் வரைக்குமாவது அந்த கலர் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்த கருகருப்புக்கு இப்போ பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. கை வலிக்க தேய்க்க வேண்டியதில்லை. ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு நீங்கள் வந்து லைட்டாக தேய்ச்சிங்கன்னா போதும், பளிச்சுன்னு கலர் மாறிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.